Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் முகமது அப்துல் காதர் சார்பாக திருமலை மடைக்கருப்பசாமி துணையோடு திவ்யா அவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காடனேரி ஸ்ரீ புல்வநாயகி அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அடுத்த சுற்று மாட வாடிவாசல் வச்சுக்கிறீங்க. மதுரை மாவட்டம் கருப்பாயூர் நிகழ்ச்சி பாரதி பிரதர்ஸ் SMK Avinash Natham Naduvanur Muthalamman கோவில் காளை. அந்த காளை எதிர்கொள்வதற்காக எம் குன்னத்தூர் மகாலட்சுமி அம்மன் துணையோடு
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி லட்சு பாரதி பிரதர்ஸ் SMK Avinash Natham Naduvanur Muthalamman கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக எம் குன்னத்தூர் மகாலட்சுமி அம்மன் துணையோடு INR Kaliamman குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கருப்பர் துணையோடு எட்டியகுடி சாத்தப்ப கோனார் அவரது சியான் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் தென்னகத்து மாவீரன் மெட்ராஸ் நினைவுகளை வீரர்கள் தாங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் பெரிய செயல்பட்டி கருப்பர் துணையோடு KP கருப்பா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பாரதி பிரதர்ஸ் சார்பாக பட்டணம்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் தாங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அப்ப
அதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்யனார் அவரது அழகர் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாப்பமடை முனியாண்டி துணையோடு முத்துப்பட்டி PGP Pillaiyar Ganesan brothers வீரர்கள்.
இந்த 10 சுற்று அறிவிச்சாச்சு, நீ யாருமே கிட்டத்துல வராதிய. 10 சுற்றுங்க, 10 சுற்று முடிச்சாச்சு. 10 சுற்று முடிச்சுட்டு அடுத்து அறிவிப்பான். யார் கிட்டத்துல வராதிய, இங்க பேலட்டுக்குள்ள யாருமே வரக்கூடாது. சரி, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திராவிட முன்னேற்ற கழக கிழக்கு ஒன்றிய செயலாளர் முகமது அப்துல் காதர் சார்பாக திருமலை மடகருப்பசாமி துணையோடு திவ்யா வெள்ளை காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் காடனேரி ஸ்ரீ புல்வநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காளையும் சிறந்த காளை, துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இல்லை நாட்டிட
காலையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா.
வருகளமெல்லா வீரர்களின் வேட்டையா.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன,
எங்களுடைய அழைப்புகளை ஏற்று இந்த வடமாடு மஞ்சுவிரட்டு திருவிழாவினை சிறப்பு செய்வதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் விராச்சிலை கேசவன் அண்ணன் அவர்களை சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். எங்களுடைய அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டம் விராச்சிலை கேசவன் அண்ணன் அவர்களை விழா குழுவினர் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு பயணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா.
எங்களுடைய அழைப்பினை ஏற்று இங்கு வருகை தந்துள்ள புதுக்கோட்டை மாவட்டம் விராச்சிலை கேசவன் அண்ணன் அவர்களுக்கு எங்களுடைய பொட்டப்பனையூர் யாதவ இளைஞரணி மற்றும் யாதவ மகாசபை சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நத்தம் நடுவனூர் பிபி புன்னா பிரதர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக இடைக்காட்டூர் பாண்டி நினைவாக மதுரை ஆண்டார் கொட்டாரம் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் நேதாஜி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். புதுக்கோட்டை மாவட்டம் விராச்சலை கேசவன் சார்பாக 2001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்காம மோக்காம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
இன்று பிறந்த நாள் விழா காணும் ஆண்டார் கொட்டாரம் மாவீரன் சங்குப்பால் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா?
இந்த காளைக்கு சிறப்பு பரிசாக இன்று பிறந்த நாள் விழா காணும் ஆண்டார் கொட்டாரம் மண்ணின் மைந்தன் மாவீரன் சங்குப்பால் சார்பாக 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அனைவருக்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் Karuppayurani Letchu Bharathi brothers SMK Avinash Natham Naduvanur Muthalamman கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக எம் குன்னத்தூர் மகாலட்சுமி அம்மன் துணையோடு ஐயனார் வாலியம்மன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கருப்பர் துணையோடு எட்டியகுடி சாத்தப்ப கோனார் அவரது சியான் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் தென்னகத்து மாவீரன் மெட்ராஸ் நினைவுகுழு வீரர்கள்.
இந்த காளைக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் தங்கக்கோனார் முத்தையா சார்பாக வெள்ளிக்காசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த காளைக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் ஆண்டார் கொட்டாரம் மண்ணினுடைய மைந்தன் அன்பு அண்ணன் குமரேசன் அவர்கள் தங்கக்கோனார் முத்தையா என்னும் பேரில் வெள்ளிக்காசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் முகமது அப்துல் காதர் சார்பாக திருமலை மடைக்கருப்பசாமி துணையோடு திவ்யா அவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம் காடனேரி ஸ்ரீ புல்வநாயகி அம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் ஆண்டார் கொட்டாரம் மண்ணினுடைய மைந்தர் இன்ஜினியர் செல்லமுருகன் சார்பாக சின்ன கணேசன் அவர்கள் டீம் கருவவாய்ஸ் திருப்பாலை சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, காலை களமில் தேடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த காளைக்கு சிறப்பு பரிசாக நத்தம் பாரதி பிரதர்ஸ்க்காக மதுரை மாவட்டம் ஆண்டார் கொட்டாரம் மண்ணின் மைந்தன் இன்ஜினியர் செல்லமுருகன் சார்பாக சின்ன கணேசன் அவர்கள் சார்பாகவும் திருப்பாலை டீம் கருவபாய் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா? தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் முகமது அப்துல் காதர் சார்பாக திருமலை மடைக்கருப்பசாமி துணையோடு திவ்யா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம் காடனேரி ஸ்ரீ புல்வநாயகி அம்மன் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதானை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா?
வருகின்ற 23/8/2025 அன்று மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூர் யாதவகுல சொந்தங்களால் நடத்தப்படுகின்ற மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெறும். பெரிய மாட்டிற்கு முதல் பரிசு ரூபாய் 75,001, சிறிய மாட்டிற்கு முதல் பரிசு ரூபாய் 40,001 மற்றும் சிறப்பு பரிசுகள் எண்ணற்ற பரிசுகள் காத்துக் கொண்டிருக்கின்றது. மாட்டினுடைய உரிமையாளர் சாரதிகளுக்கு வருகின்ற 23/8/2025 அன்று மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூரில் கிருஷ்ண ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு நடத்தப்படுகின்ற இளமனூர், கோழிக்குடிப்பட்டி, பொட்டப்பனையூர் யாதவ சொந்தங்களால் நடத்தப்படுகின்ற மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் முதல் பரிசு 75,001, சிறிய மாட்டிற்கு முதல் பரிசு ரூபாய் 40,001 மற்றும் எண்ணற்ற சிறப்பு பரிசுகள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பொட்டப்பனையூர் மண்ணின் மைந்தன் ஜெட்லி ஓனர் துரைப்பாண்டி கோனார் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மதுரை மாவட்டம் கிழக்கு தாலுகா இளமனூர் ஊராட்சி யாதவர் இளைஞரணி இணைந்து நடத்தும் இளமனூர், கோழிக்குடி, பொட்டப்பனையூர் இணைந்து நடத்தப்படுகின்ற இரண்டாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எளிய பந்தயம். பெரிய மாட்டிற்கு முதல் பரிசு ரூபாய் 75,001, சிறிய மாட்டிற்கு முதல் பரிசு 40,001 என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்தா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் காயப்பட்டாச்சா? காயப்பட்டா சப்ஸ்டியூட்.
இந்த காளைக்கு மேலும் சிறப்பு பரிசாக பொட்டப்பனையூர் மண்ணின் மைந்தன் ஜெட்லி ஓனர் துரைப்பாண்டி கோனார் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அல்ல ஜோரா கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பரிசு தொகையினை பெறுவதற்கு திராவிட முன்னேற்ற கழக கிழக்கு ஒன்றிய செயலாளர் முகமது அப்துல் காதர் சார்பாக திருமலை மண்டை கருப்பசாமி துணையோடு திவ்யா அவரது வெள்ளை காளை
எப்படியும் பிடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காடனேரி ஸ்ரீ புல்வநாயகி அம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்ற லாஸ்ட் ஃபார் 5 நிமிஷம், கடைசி 5 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள். பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா? அண்ணே, சப்ஸ்டிடியூட் உட்கார்ந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா? கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற சிங்கத்தின் ஆட்டமா? அருகளமெல்லாம் லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம், 4 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் காளையா காளையர்களா? அண்ணே, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. அண்ணே, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காடனேரி ஸ்ரீ புல்வநாயகி அம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அண்ணே, கொஞ்சம் விரைந்து கொண்டு வாங்க. அண்ணே, அண்ணே, வீரர்கள் போய் பிரைஸ் வாங்கி போறேனே. இந்த மைனானே பிரைஸ் வாங்கி.